ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் T N P S C group ten group ஃபோர்க்காக prepare பண்ணிட்டு இருப்பீங்க. ஸோ இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறீங்க அப்படின்னா, செவன்த்து ஸ்டாண்டர்டில் இருக்கக்கூடிய பாலிட்டியில் சமத்துவம், ஓகேங்களா? இதுதான் செவன்த்து ஸ்டாண்டர்டில் இருக்கக்கூடிய கடைசி லெசன். ஸோ இது முடிச்சிட்டோம் அப்படின்னா பாலிட்டி சிக்ஸ்த்து ஸ்டாண்டர்ட் செவன்த்து ஸ்டாண்டர்டை கம்ப்ளீட் பண்ணிட்டோம், ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட் வந்து என்னெல்லாம் ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஒரு தனி மனிதன் அல்லது ஒரு குழு, ஓகேங்களா? நல்லா கேட்டுக்கோங்க. சமத்துவம்னா என்னது அப்படின்னா, ஒரு தனி மனிதனோ இல்லை ஏதாவது ஒரு குழு குழுவோ எந்த ஒரு வேறுபாடும் பார்க்காம ஒற்றுமையாக எல்லாரும் ஈக்குவலாக பார்க்கணும், ஓகேங்களா? எந்த ஒரு வேறுபாடும் அதான் நோ வேறுபாடுன்னு போட்டிருக்கேன். எந்த ஒரு வேறுபாடும் பார்க்கக்கூடாது, அவ்வளோதான். இதில் நீங்கள் நோட்ஸ் எழுதுகிற மாதிரி ஒன்றும் இருக்காது. பட் வேணும்னா இங்கே இது மாதிரி எழுதி வச்சுக்கோங்க, ஓகேங்களா? So importance plus importance points வந்து பின்னாடி வரும், ஓகேங்களா? ஸோ இனம், பாலினம், இயலாமை, அப்புறம் சமயம் அல்லது நம்பிக்கை, பாலியல் சார்ந்த போக்கு, வயது, இதை பேஸ் பண்ணி என்ன பண்ணக்கூடாது, நம்ம வந்து ஒருத்தவங்களை வந்து குறைவாகவோ நடத்தக்கூடாது, ஓகேங்களா? அதை தான் இதில் கொடுத்துருக்காங்க ஃபஸ்ட் இதில். நெக்ஸ்ட்டு வந்து பேராசிரியர் லாஸ்கி அவர் என்ன சொல்கிறார் அப்படின்னா, சமத்துவம் அப்படிங்கிறது வந்து எல்லாத்தையும் சமமாக நடத்துறது மட்டும் கிடையாது. வெகுமதி யாராவது கொடுக்குறீங்க கொடுக்குறாங்கன்னு வச்சுக்கோங்க. இப்போ கவர்மெண்ட் வந்து வெகுமதி கொடுக்குது, ஏதாவது பரிசோ ஏதோ ஒன்று கொடுக்குது கொடுக்குதுன்னா அது எல்லாத்துலேயும் கொடு எல்லாருக்கும் கொடுக்கணும், ஓகேங்களா? அளிப்பதிலும் சமத்துவம், அந்த வெகுமதி அளிப்பதில் கூட நம்ம என்ன பண்ணணும், சமத்துவமாக இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. யார் பெரிய லா பேசுகிறாரு போல் அப்படின்னு வச்சுக்கோங்க. அப்போ லாஸ்கி, ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட் வந்து அதில் வந்து ஃபஸ்ட்டு என்ன சொல்கிறாரு அப்படின்னா, சமூக சிறப்புரிமை இல்லாதது, ஓகேங்களா? சமூக சிறப்புரிமை இல்லாதது. செகண்ட் என்னது அப்படின்னா, போதுமான வாய்ப்புகள் வழங்கப்படுவது. போதுமான அளவுக்கு வாய்ப்புகள் வந்து என்ன பண்ணுறாங்க, வழங்க கொடுக்குறாங்க. ஸோ வந்து சம சிறப்பாக யாரா சமூக சிறப்புரிமை அப்படிங்கிறது வந்து இல்லாமல் இருக்குது. ஸோ இதனால தான் இதுதான் அப்படின்னு சொல்லி சமத்துவத்தை பற்றி சொல்கிறாரு, ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட் வந்து என்னது அப்படின்னா, சமத்துவம் என்ற கோட்பாடு. இது பார்த்தீங்க அப்படின்னா எல்லா மனிதர்களும், அதான் ஆள் மனிதர்கள்னு போட்டிருக்கேன், எல்லா மனிதர்களும் ஈக்குவல். ஈக்குவல்னா என்னது, சமமாக சமமாக என்ன பண்ணுவாங்க, மதிப்புள்ளவங்களாக இருப்பாங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் எந்த ஒரு ஜாதியோ நிறமோ பாலினமோ இனமோ மக்களாட்சி இது எதுவுமே பார்க்க பார்க்காம எப்படி இருப்பாங்களாம், மக்களாட்சி கோட்பாடு. இது இது வந்து என்னதுன்னா சமத்துவம் கோட்பாடு. அதாவது சமத்துவம் சமத்துவம் கோட்பாடுன்னு பார்த்தீங்க அப்படின்னா எல்லா மனிதர்களும் ஈக்குவலான மதிப்புள்ளவர்கள். அது மாதிரி ஜாதி, நிறம், பாலினம் எதையுமே பார்க்க மாட்டாங்க. இதே இது மக்களாட்சி கோட்பாடுகள்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா சுதந்திரம், சமத்துவம். இது வந்து என்னதுன்னா அரசியல் சாரி நீதியின் அடிப்படையில் நடைமுறைப்படுத்தப்படும் போது மட்டும்தான் பொருளுடைய ஒரு அதுக்கு ஒரு மீனிங் உள்ள ஒன்று ஒன்றதாக இருக்குமா, ஓகேங்களா? ஏதாவது ஒரு சுதந்திரமோ சமத்துவமோ இந்த அடிப்படையில் நீ ஏதாவது இதை நீதி ஏதாவது வழங்கணும் அப்படின்னா அதை நடைமுறைப்படுத்தும் போது மட்டும்தான் என்னாகுமா, இதுக்கான மீனிங் வந்து கிடைக்கும், பொருளுடையதாக இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க, ஓகேங்களா? ஸோ மற்றபடி வேறு எதுலேயும் நம்ம வந்து அவங்க இது பண்ண மாட்டாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. நெக்ஸ்ட்டு வந்து என்னது அப்படின்னா, இப்போ டைப்ஸ் ஆஃப் சமத்துவம் பார்த்தீங்க அப்படின்னா சமூக சமத்துவம் இருக்குது. இது என்னது அப்படின்னா எல்லா சிட்டிசன்ஸும் சம தகுதிகள் உடை அடைய உரிமை கொண்டவர்கள். அதனால் எல்லாருக்குமே என்னதுக்கு சம உரிமை வந்து உண்டு, அப்படிதானே? எல்லாருக்கும் அந்த தகுதி இருக்க தான் செய்யுது, எந்த ஒரு பாகுபாடும் இல்லாமல். ஆளுமை அதுக்கப்புறம் மற்றும் நோக்கம் அடையிறதுக்கான சமமான வாய்ப்புகளும் அவங்களுக்கு வந்து இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. சமூக அளவில் சமத்துவத்தை பார்த்தாச்சு. நெக்ஸ்ட் வந்து குடிமை சமத்துவம் பார்த்தீங்க அப்படின்னா எல்லா குடிமக்களும், சிட்டிசன்னா குடிமக்கள், ஸோ எல்லா குடிமக்களும் குடியியல் உரிமையை வந்து அடையணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த உயர்ந்தோ தாழ்ந்தோ, ஏழை பணக்கார, ஜாதி சமயம் இதெல்லாம் எந்த ஒரு வேறுபாடும் நோ நோனா எனது பார்க்கக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ நெக்ஸ்ட்டு வந்து எவருக்கும் யாருக்குமே என்னென்னா உரிமைகள் வந்து மறுக்கப்படக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. எவருக்கும் உரிமை மறுக்கப்படக்கூடாது. நெக்ஸ்ட்டு வந்து இப்போ இங்கிலாந்துடைய சட்டத்தோட ஆட்சி கோட்பாடு பார்த்தீங்க அப்படின்னா சட்டத்தின் பார்வையில் எல்லாம் ஈக்குவல், அதாவது எல்லாம் சமம் அப்படின்னு சொல்லி இங்கிலாந்தில் உள்ளவங்க நினைப்பாங்க. அதே மாதிரி அவங்களுடைய ஆட்சி கோட்பாடு அப்படி இருக்கும். அதே மாதிரி இந்தியாவிலேயும் ஆட்சி கோட்பாடு இருக்குது, இதை தான் ஃபாலோ பண்ணுறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த சட்டத்தின் ஆட்சின்னு சொல்லி இதுக்கு முன்னாடி படித்தோம்ல, சட்டத்தின் ஆட்சி கோட்பாடு, இந்த வார்த்தையை யார் கண்டுபிடிச்சா அப்படின்னா பிரிட்டிஷ் சட்ட வல்ல சட்ட வல்லுநராக இருக்கக்கூடிய ஏவி டைசி. ஓகேங்களா? ஏவி டைசி ஆட்சி வந்து டை ஆயிட்டாங்க, டை இறந்துட்டாங்க, அப்போ ஆட்சி டை அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட் வந்து என்ன அரசியல் சமத்துவம். இப்போ வந்து எல்லா அதாவது எல்லாமே மோ மோஸ்ட்லி நீங்கள் பார்த்தீங்கன்னா எல்லா மக்களாட்சி நாடுகள்லையும் என்ன பண்ணுவாங்க, சிட்டிசனுக்கு வந்து அரசியல் உரிமைகள் வந்து கொடுத்துருப்பாங்க, அப்படி தானே? ஸோ அதாவது வாக்களிக்கும் உரிமை வந்து கொடுத்துருப்பாங்க. இப்போ வந்து பொது அலுவலகத்தில் ஏதாவது பங்கு கொள்ளணும் அப்படின்னா அதுக்கான உரிமை, அப்புறம் அரசை விமர்சனம் செய்யக்கூட செய்யலாமா, ஸோ அந்த உரிமை கூட இருக்கிறதுலே முக்கியமான உரிமை அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா அதுக்கப்புறம் ஏன்னா ஒரு அரசையே நம்ம வந்து என்ன சொல்லலாம், விமர்சனம், அவங்க மேலே தப்பு இருந்துச்சுன்னா என்ன பண்ணலாம், விமர்சிக்கலாம் அப்படிக்காக சொல்கிறாங்க. ஓகேங்களா? இந்தியாவில் பதினெட்டு வயசு கம்ப்ளீட் ஆயிடுச்சுன்னா எந்த ஒரு பாகுபாடும் இல்லாமல் என்ன பண்ணலாம், ஓட்டு போடலாம். ஸோ வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பொது தேர்தல் வந்து நடந்திருக்கு. ஸோ அதில் உமன்ஸ் வந்து என்ன பண்ணிருக்காங்க, ஓட்டு போட்டிருக்காங்க. எப்போ அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு. ஸோ அஞ்சுக்கிட்டே இருந்தாங்க. அப்புறம் ரெண்டு எட்டு எடுத்து போய் என்ன பண்ணிட்டாங்க, ஓ ஓட்டு ஓட்டு போட்டாங்க. ஓகேங்களா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்று எழுபத்தி ஒன்றில் சுவிட்சர்லாந்தில் சுவிட்சர்லாந்தில் என்ன பண்ணாங்க, உமனுக்கான ஓட்டுரிமை வந்து வழங்கப்பட்டுச்சு. ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இது சிம்பிளாக வந்து அவங்களுடைய வீடியோவில் வந்து இது கொஞ்சம் சிம்பிளாக கொடுத்துருந்தாங்க. நான் வந்து எப்படி என்ன பண்ணுவேன்னா ஒருத்தவங்களோட வீடியோ யாராவது பார்ப்பேன். ஸோ வீடியோ அவங்க வந்து கிளாஸ் எடுத்துகிட்டு இருப்பாங்களா, ஸோ அதை பார்த்துட்டு நான் அப்படியே நோட்ஸ் எழுதுனேன்னா எனக்கு இன்னும் கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். டக்குன்னு நான் நோட்ஸ் எடுக்க ஆரம்பிச்சிடுவேன். ஸோ அதில் சொன்ன பாயிண்ட் தான் அவங்க இது. அவங்க சொன்னாங்க எம்எல்ஏ அதுக்கப்புறம் சட்டப்பேரவை மக்கள் நேரடி தேர்தலில் இருபத்தோரு வயசு கம்ப்ளீட் ஆகிருக்கணும் அந்த போட்டியிடுறதுக்கு. எம்பி நாடாளுமன்ற அதுக்கப்புறம் நாடாளுமன்றத்தில் இதில் எல்லாத்துக்கும் இருபத்தஞ்சி வயசு கம்ப்ளீட் ஆகிருக்கணும். நாடாளுமன்ற மேலவையில் முப்பது, குடியரசுத் தலைவர், துணை குடியரசு ஆளுநர் இதுக்கெல்லாம் முப்பத்தஞ்சு வயசு அப்படின்னு சொல்லி போட்டிருந்தாங்க. ஸோ அப்போ குடியரசுத் தலைவர், துணை குடியரசுத் தலைவர், ஆளுநர், அப்புறம் மேலவை உறுப்பினர், ராஜ்யசபா சட்டமன்ற உறுப்பினர்கள் எல்லாத்துக்கும் மறைமுக தேர்தல் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. ஸோ நோட்ஸ் எழுதி வச்சுக்கிடுவோம், யூஸ் ஆகிக்கணுமேன்னு சொல்லி எழுதி வச்சுருக்கேன். ஸோ நெக்ஸ்ட் வந்து உரிமை வந்து அரசை வந்து விமர்சிக்கக்கூடிய உரிமை தான் ஒரு முக்கியமான உரிமைன்னு சொல்கிறாங்க. ஸோ பாலின சமத்துவம் பார்த்தீங்க அப்படின்னா ஆயிரம் ஆண்களுக்கு எத்தனை பெண்கள் சொல்லி இதுக்கு முன்னாடி படிச்சிருப்பீங்களா? ஸோ அதை இருவரும் வாய்ப்புகள் மற்றும் வளங்களை பெறுதல், இதுதான் என்னென்னா பாலின சமத்துவம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட் வந்து என்னது அப்படின்னா பத்தொன்பதாம் நூற்றாண்டில் பார்த்தீங்க அப்படின்னா பல்வேறு முயற்சிகள் வந்து எடுக்கப்பட்டது. எதுக்காக அப்படின்னா பெண்களுடைய முன்னேற்றத்திற்காக. ஸோ யார் யார் அப்படின்னா உமனுக்கு வந்து சம அந்தஸ்து கொடுக்கணும்னு சொல்லி யார் யாரெல்லாம் கடினமாக போராடினாங்க அப்படின்னா ராஜாராம் மோகன் ராய், நெக்ஸ்ட் வந்து ஈஸ்வர சந்திர வித்யாசாகர், தயானந்த சரஸ்வதி, மகாதேவ் கோவிந்தராவ் கோவிந்தரான, அப்புறம் தாராபாய் ஷின்டே, அதுக்கப்புறம் பேகம் ரூகையா, ஷகாவத் உஷேன். ஓகேங்களா? இவங்கெல்லாம் என்ன பண்ணாங்க, போராடினாங்க. ஸோ நெக்ஸ்ட் வந்து பெண்களை மேம்படுத்தும் விதமாக உள்ளாட்சி அமைப்புகளில் ஐம்பது பர்சன்டேஜ் இடஒதுக்கீடு கொடுத்துருக்குறாங்க. எப்போம்னா ரெண்டாயிரத்தி பதினாறில். ஸோ யுனிசெஃப் நிறுவனம் இருக்குல்ல, யூஎன்ஐ, அந்த அந்த நிறுவனம் வந்து என்ன சொல்லுது அப்படின்னா பாலின சமத்துவம் அப்படிங்கிறது வந்து உமனுக்கும் சரி மென்னுக்கும் சரி, அதாவது சிறுவருக்கும் சரி சிறுமியருக்கும் சரி சமமான உரிமைகள் வாய்ப்புகள் வந்து கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் அவங்கள வந்து ஒன்று போல நடத்தணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ ஐக்கிய நாடுகள் சபை ரெண்டாயிரத்து பதினேழில் வந்து என்ன சொன்னாங்க, நிலையான மேம்பாட்டிற்கான பதினேழு கோட்ப குறிக்கோள்களில் பாலின சமத்துவம் அப்படிங்கிறது வந்து அஞ்சாவதாவது குறிப்பிட்டு மென்ஷன் பண்ணியிருக்கிறாங்க. ஓகேங்களா? பதினேழு குறிக்கோள் சொல்லியிருக்காங்க. அதில் அஞ்சாவதாக என்ன இருக்குது, பால், அந்த பாலினம் வந்து தான் இருக்குது, பாலின சமத்துவம். மனித மாண்புன்னு சொல்கிறாங்க. அப்படின்னா என்னென்னா ஒரு சுயமரியாதை அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ வந்து மனித மாண்பு எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா மனித உரிமை மட்டும் கிடையாது, இதுலேருந்து அனைத்து அடிப்படை உரிமைகளும் இதுல இருந்து தான் தோன்றுது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ மாண்பு அப்படின்னா என்னென்னா கௌரவமான மேலான சிறந்த தகுதி அப்படின்னு சொல்கிறாங்க. ஒவ்வொரு மனிதனும் சமூகத்தோட ஒரு மதிப்பு மதிப்புமிக்க உறுப்பினராக இருக்கணும். ஓகேங்களா? ஸோ அதை தான் என்ன சொல்கிறாங்க, அதை அவனை மைண்டில் வச்சுக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட் வந்து என்ன, இந்திய அரசியலமைப்பு சட்டப்பிரிவுகள் வந்து பதினாலுலேருந்து பதினெட்டு வரை சமத்துவத்தை சொல்லு சொல்லுது. சட்டத்தின் முன் அனைவரும் சமம், அதுக்கப்புறம் அனைவருக்கும் சட்டத்தின்படி சமமான பாதுகாப்பு இருபத்த பிரிவு இருபத்தொன்று வந்து சொல்லுது. ஸோ இது வந்து ஆல்ரெடி நீங்கள் படிச்சிருப்பீங்க இந்தியன் கான்ஸ்டியூஷனில். ஸோ பிரிவு பதினாலு சட்டத்தின் முன் அனைவரும் சமம், பிரிவு பதினஞ்சு பாகுபாட்டை வந்து பதினஞ்சு ப ப பதினஞ்சு பா பாகுபாட்டை தடை செய்தப்ப ப பா. நெக்ஸ்ட் வந்து பதினாறு வந்து பொது வேலை வாய்ப்பில் எல்லாருக்கும் சம வாய்ப்பு கொடுக்கறது, ஆள் சம வாய்ப்புன்னு போட்டிருக்காங்க. ஸோ பதினேழு தீண்டாமையை ஒழிக்கிறது, பதினெட்டு வந்து பதினெட்டு வயசில் பட்டங்கள் வாங்கிடுவோம்ல, ஸோ பட்டங்கள் அளித்து வேறுபடுத்தலை தடை செய்கிறது. ஸோ முடிவுரை இந்த இதில் பார்த்தீங்க அப்படின்னா இந்தியாவில் வந்து மிகப்பெரிய இந்தியா வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய மக்களாட்சி நாடு அப்படி தானே. மக்களாட்சிக்கு வந்து தூண்கள் மாதிரி இருக்கிறது என்னது அப்படின்னா சமத்துவமும் நீதியும். நெக்ஸ்ட் வந்து சமத்துவம் அப்படின்னா என்னதுன்னா தனி மனித மாண்பினை வந்து தக்க வைக்குது. சமூகம் சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா நல்ல முறையில் இயங்க சமத்துவம் வந்து ஒரு முக்கிய கோட்பாடாக இருக்குது. ஓகேங்களா?
ஸோ இதோட சமத்துவமும் முடிஞ்சிருச்சு. செவன்த்து ஸ்டாண்டர்டில் இருக்கக்கூடிய பாலிட்டியும் முடிஞ்சிருச்சு. ஸோ நெக்ஸ்ட் வீக்கு என்னெல்லாம் வரும் அப்படி இந்த ரெண்டு நாள் நீங்கள் என்ன பண்ணுங்க அப்படின்னா, இந்த ரெண்டு லெசனு சாட்டர்டே சண்டே என்ன படிக்கணும்னு சொல்லி அப்பவும் நான் உங்களுக்கு நான் வந்து மென்ஷன் பண்ணுவேன். ஓகேங்களா? ஸோ இதை நீங்கள் இதுக்கப்புறம் நான் ச நெக்ஸ்ட் வீக்கில் வந்து உங்களுக்கு வந்து மண்டே டு ஃப்ரைடே என்னென்னலாம் படிக்கணும்னு சொல்லி முன்னாடியே நான் உங்கள்கிட்ட சொல்லியிருந்தேன். ஓகேங்களா? ஸோ ரிவிஷன் வரும், ஸோ டெஸ்ட்டு வரும், ஸோ அகெயின் ரிவிஷன் பண்ணுற மாதிரி வரும். ஸோ நெக்ஸ்ட் மந்த் வந்து இன்னும் கொஞ்சம் வேகமாக படிக்க ஆரம்பிப்போம். ஓகேங்களா? ஓகே, பாய்.